ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் அம்மா வீடு. எங்கள் அம்மா வீட்டை சுற்றி பார்க்கலாம் வாங்க.
இதான் என்ட்ரன்ஸ்.
என்ட்ரன்ஸ் பாருங்க.
டீ ஓடிட்டு இருக்குல்ல.
ஆமாம், இங்கே வாங்க.
சைடில் பார்ப்போம். சைடு தான் அழகாக கார்டனில் இருக்கும்.
இதான் எங்கள் அம்மா வீட்டு கார்டன் பாருங்க. வெளில இருக்கு.
வெத்தலை.
வெத்தலை செடியை பாருங்க, எவ்வளோ படர்ந்து இருக்குது வெத்தலை. வெத்தலை, செம்பருத்தி.
கீழே பாருங்க, கனகாமரம்.
கனகாமரம் இருக்குது.
இது என்னம்மா?
இது வந்து ரிச் பிளான்ட் சொல்லுவாங்கல்ல, ரிச் பிளான்ட்.
ரிச் பிளான்ட்டா? நம்மளுக்கே தெரியாது இது.
ரிச் பிளான்ட் வெத்தலை, நிறைய வெத்தலை தான் படர்ந்துருக்கு. நிறைய கனகாம்பரம் உள்ள இருக்கு. அதுக்கப்புறமா இது நந்தியாட்டை. நந்தியாட்டைன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். வெள்ளை கலரில் அழகாக பூத்துருக்கு நிறைய நந்தியாட்டை.
கீழே ரோஜா இருக்கும்.
என்ன? அப்புறம் ரோஸ் செடி.
ரோஜா செடியில் ரோஸ் பூக்கல.
அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து காக்கடை பூன்னு சொல்லுவாங்க பாம்பேயில் வந்து.
பூக்கிற சீசனில் நான் இருக்கும்.
இது காக்கடை பூ.
மல்லியா?
பிச்சு பூ மாதிரி இது ஒரு டைப். நிறைய பூ பூக்கும்.
உள்ள ஒரு செடி அழகாக இருக்கு. நான் உங்களுக்கு அதை காமிக்கேன். இங்கே பாருங்க, இந்த பூ நம்ம இந்த ஷோ பீஸ்லாம் வச்சு பார்த்துருப்போம். பூவா இல்லை இலை என்னன்னு தெரியல. இது மாதிரிலாம் இருக்கான அந்த ஷோ பீஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். இதுதான் எங்கள் பாட்டி கிச்சன். அந்த கார்டன்லேருந்து வந்தால் இங்கே கிச்சன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூம் இருக்கும் இந்த சைடு. அப்புறம் இப்படி இந்த சைடு ஒரு கதவு இருக்குது, மெயின் கதவும் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி. அப்புறம் இங்கே இதுக்குள்ளே பூஜை ரூமு. ஆனால் அப்படியே இருக்குது இப்போதைக்கு.
இருட்டா இருக்கு. லைட் இருக்கா என்னன்னு தெரியல. பாட்டி லைட் வச்சிருப்பாங்க.
எங்கள் பாட்டி இப்படி தான் பூஜை சாமான் நிறைய வச்சுருப்பாங்க. எங்கள் பாட்டிக்கு சாமின்னா ரொம்ப பிடிக்கும்.
பூஜை ரூம்.
எல்லாம் பூஜைக்கு சம்மந்தப்பட்ட சாமானுங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா இங்கே ஒரு இன்னொரு குட்டி ரூம், இதுக்குள்ள ஒரு ரூமு, இது ஹால். அப்படியே வெளியே வந்துட்டோம்னா நம்ம அந்த மெயின் ஏரியா. இந்த இடத்துல தான் இப்போது கார்டன் பார்த்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் அம்மா வீட எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.